கோலாரில் தங்கம் மட்டும் ஃபேமஸ் இல்லைங்க, இந்த தங்க நிறத்தில் இருக்கிற கோலார் சட்னியும் ரொம்பவே வந்து ஃபேமஸ்ங்க. சூப்பராக இருந்தது இதோட டேஸ்ட்டு. இட்லியோடு ட்ரை பண்ணியிருந்தா வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு வாணலியை சூடுபடுத்திட்டு நான் வந்து வேர்க்கடலையை நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கிட்டேன். இது வந்து பச்சை வேர்க்கடலை. நீங்கள் வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால் டேரெக்டாக வந்து ஆயிலில் வந்து நல்லா வந்து பொரிய விட்டு எடுத்துக்கலாங்க. நான் கொஞ்சம் பச்சையாக இருந்தனால நல்லா வந்து வறுத்து விட்டுக்கிட்டேன். வேர்க்கடலை வந்து நல்லா ரோஸ்ட் ஆன பிறகு நான் தனியாக எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ வந்து நான் இதை ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். கடலப்பருப்பையும் இதை வேர்க்கடலையும் வந்து முதல்ல நல்லா வந்து பொரிய விட்டு எடுத்து வச்சுட்டு பிறகு நான் மற்ற பொருட்கள்லாம் சேர்த்து நல்லா வந்து இதை ஃப்ரை பண்ண போகிறேன். இதில் நான் 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கிறேன். கடலப்பருப்பு வந்து ஒரு 3 டீஸ்பூன் போல் சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்து விட்டுக்கிட்டேங்க. கடலைப்பருப்பு நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆன பிறகு வேர்க்கடலை வந்து தோல் நீக்கிட்டு வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரொம்ப நேரம் போட்டு வறுக்க வேண்டாம். ஏன்னா கலர் சேஞ்ச் ஆன பிறகு உடனே எடுத்துருங்க. ஏன்னா கரிஞ்சு போக வாய்ப்பு இருக்குது. அது சட்னியோட டேஸ்ட்டையே மாற்றி விட்டுரும். இதே ஆயிலில் நான் 5 பல் பூண்டு சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்துக்கிட்டேங்க. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இதோடையே நம்ம 2 தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் வந்து கட் பண்ணுற வேண்டிய அவசியமே இல்லைங்க. இதில் வெங்காயமும் நம்ம சேர்க்க போகிறது இல்லை. 2 தக்காளியை மட்டும்தான் கட் பண்ணுற வேலை. வேறு எந்த ஒரு பொருளையுமே நம்ம கட் பண்ண வேண்டிய தேவையில்லை. இதில் வந்து நான் வரமிளகா வந்து ஒரு 6-7 மிளகா சேர்த்துருக்கிறேன். நீங்கள் காரத்தை செக் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியும் சேர்த்துட்டு இதோடையே நல்லா வதக்கி விட்டுக்கிட்டேங்க. நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம மிக்சியில் வந்து அரைச்சிட்டு இதுக்கு தாளிப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளோட கோலார் சட்னி செம்மையாக ரெடி ஆயிரும். ஒரு தடவை கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மிக்சி ஜாரில் நான் வந்து என்னென்ன பொருட்கள் வதக்கி வச்சுருந்தோன்னா எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துக்கிட்டேங்க. கடலப்பருப்பு, வேர்க்கடலை, அப்புறம் வந்து நான் தக்காளி இதெல்லாம் வந்து வதக்கி வச்சுருந்தேன் இல்லையா, அதையுமே இதோடு சேர்த்துட்டு கல்லுப்பு சேர்த்து நான் வந்து அரைச்சிட்டு வந்துட்டேங்க. நீங்கள் பொடி உப்பு கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். அரைச்சிட்டு வந்த விழுதை வந்து நம்ம வந்து தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு டீஸ்பூன் ஆயிலில் கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை இலைகள் சேர்த்துருக்கிறேன். வரமிளகா சேர்த்து தாளிப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னா சட்னி வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இதே வீடியோவில் நம்ம இன்னொரு சட்னியுமே வந்து பார்க்க போகிறோங்க. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நமக்கு சட்னி வந்து ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை தண்ணி சட்னி தாங்க ரெடி பண்ண போகிறோம். தேங்காய் இல்லாத நாட்களில் இது வந்து நமக்கு ரொம்பவே கை கொடுக்குங்க. ஒரு 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு 5 பச்சை மிளகா, 4 பல் பூண்டு, அப்புறம் வந்து 2 பெரிய வெங்காயம், கொஞ்சமாக இஞ்சி வந்து சேர்த்துருக்குறேங்க. ஒரு 4 துண்டு இஞ்சி மட்டும் சேர்த்துருக்குறேன். நீங்கள் தேவையில்லைன்னு நினச்சிங்கன்னா இஞ்சியை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக புளியுமே இதோடு சேர்த்துட்டு இது வந்து 1 டீஸ்பூன் அளவு கருவேப்பிலை இலைகளுமே சேர்த்துட்டு நல்லா வந்து எல்லாத்தையுமே வந்து வதக்கி விட்டுக்கிட்டேங்க. இதுக்கு நம்ம தேங்காய் வந்து சேர்க்க போகிறதில்ல. அதனால் வந்து எல்லாருமே வந்து இந்த சட்னியை வந்து ட்ரை பண்ணலாம். கொலஸ்ட்ரால்லாம் இல்லாமல் இருக்கும். இது சூப்பராக இருந்தது இதோட டேஸ்ட்டு. நாங்கள் வந்து வீட்டில் ரொம்பவே வந்து விரும்பி சாப்பிட்டோங்க.
நீங்களுமே இதே அளவுகளில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நம்ம எல்லாத்தையுமே வதக்கிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை வந்து இதில் சேர்த்துருக்குறாங்க. கண்டிப்பாக இது சேர்க்கணும். சேர்த்தாதான் நமக்கு வந்து அந்த சட்னி வந்து டேஸ்ட்டு கொடுக்குங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்சிட்டு வந்த பிறகு இந்த அளவுக்கு கொஞ்சம் கட்டியாக இருக்கணுங்க. இதில் நம்ம எவ்வளோ வேணாலும் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சட்னி அப்படிங்கிறனால தண்ணி அதிகமாக இருந்தால் தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். வாணலியை சூடுபடுத்திட்டு ஒரு 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு இதை வந்து கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுக்கிட்டேங்க. கொஞ்சமாக வெங்காயம் வந்து சேர்த்துருக்கிறேன், 2 வரமிளகா சேர்த்துருக்கிறேன், கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டு தாளிப்பு வந்து ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை ஊற்றின நிமிஷம் உடனே வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா வந்து பொட்டுக்கடலை சேர்த்துருக்கனால திரிஞ்ச மாதிரி ஆயிடக்கூடாது. அதனால் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு முறை இந்த சட்னியை வந்து வீட்டில் ட்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா அடிக்கடி செய்வீங்க, அதுக்கு நான் கேரண்டிங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருந்தது. நாங்களுமே வந்து இட்லி கூட தான் வந்து ட்ரை பண்ணியிருந்தோம். சுட சுட ஆவி பறக்க இட்லியோட இதை வந்து ட்ரை பண்ணியிருந்தோம். செம்மையாக இருந்தது. நாங்கள் வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். இந்த மாதிரி உங்களுக்கு சட்னி ரெசிபிஸ்லாம் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பாக வந்து அதிகமான சட்னிஸ்லாம் வந்து நான் அப்லோட் பண்ணுறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.